வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் பாலிமர் செய்திகள் வெளியிட்ட ரிப்போர்ட் அப்படிங்கிறது முதல் டாபிக். பாலிமர் செய்திகளில் ஒரு நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு, அதை பற்றி நம்ம ஷேர் பண்ணலாம். ஏன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆர்டிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிஐ மூலமாக நம்ம வந்து ஒரு தகவலை கேட்டோம் அப்படின்னா முப்பதுலேருந்து முப்பது நாட்களுக்குள்ள நம்ம கேட்ட தகவலுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கணும். முப்பது நாள் முப்பது நாளை தாண்டியும் ஆன்சர் வரலை அப்படின்னா முதல் அப்பீல் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் மேல்முறையீடு அந்த துறையிலேயே நம்ம வந்து பண்ணலாம். அப்படி முதல் அப்பீலுக்கு முப்பது நாட்கள்ல இருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள ப்ராப்பரான பதில் வந்து கிடைச்சிருக்கணும். அப்படி கிடைக்கல அப்படின்னா செகண்ட் அப்பீல் நம்ம பண்ணலாம். இரண்டாவது மேல்முறையீடு தகவல் ஆணையம் இருக்கு பார்த்தீங்களா, தகவல் ஆணையத்தில் இரண்டாவது மேல்முறையீடு நம்ம பண்ண முடியும். அப்படி தகவல் ஆணையத்தில் நம்ம செய்யக்கூடிய மேல்முறையீடுக்கு இத்தனை நாட்களுக்குள்ள சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூலும் இப்போ வரைக்கும் இல்லை. இத்தனை நாட்களுக்குள்ள அந்த இரண்டாவது மேல்முறையீடுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு ரூலும் இல்லை. அதனால பல மேல்முறையீடு வழக்குகள் பார்த்தீங்கன்னா இன்னும் தீர்க்கப்படாமையே இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் மேல்முறையீட்டு கேசஸ் வந்து இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கான். நாற்பத்தி எட்டாயிரம் அப்படின்னா என்ன? ஆர்டிஐல தகவல் கேட்குறாங்க, தகவல் கொடுக்கப்படலை, முப்பது நாளை வந்து கிராஸ் ஆகுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் துறையிட்ட அந்த துறையிலேயே மேல்முறையீடு பண்றாங்க. இது முதல் அப்பீலு. அந்த முதல் மேல்முறையீடுக்கு முப்பது நாள்ல இருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள பதில் வந்திருக்கணும். அதுவும் வரல அப்படின்னா தகவல் ஆணையத்துக்கிட்ட இரண்டாவது மேல்முறையீடு பண்ணலாம். அப்படி தகவல் ஆணையத்துக்கிட்ட இரண்டாவது மேல்முறையீடு பண்ணி நாற்பத்தி எட்டாயிரம் கேசஸ் வந்து இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கு, இன்னும் நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இந்த செய்தியை polimer news பார்த்தீங்க அப்படின்னா நியூஸாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல இன்னொரு ஷாக் என்ன தெரியுமா? பொதுவாக எல்லா மாநிலத்திலையும் ஒரு தலைமை தகவல் ஆணையர் பிளஸ் பத்து தகவல் ஆணையர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்திலையும் இதுதான் வந்து ஒரு தலைமை தகவல் ஆணையர் பத்து பிற தகவல் ஆணையர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு தலைமை தகவல் ஆணையர் பிளஸ் ஆறு தகவல் ஆணையர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு உறுப்பினர்களை தமிழ்நாடுடைய தகவல் ஆணையம் வச்சிருக்காங்க. ஏன் மற்ற மாநிலம் மாதிரி கூடுதலான தகவல் ஆணையர்களை சேர்த்து வச்சா டக்கு டக்குன்னு சொல்யூஷன் கிடைக்கும்ல, இந்த தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அதுல இன்னொரு சோகம் என்ன தெரியுமா? தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒன் பிளஸ் ஆறு தகவல் ஆணையர்கள்ல இரண்டு தகவல் ஆணையர்களுடைய பதவிக்காலம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சான், வேக்கன்ட் இருக்கான், இன்னும் அந்த வேக்கன்சியே நிரப்பப்படாமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. இது இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு அப்படிங்கிறது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டைரக்டர் அமீர் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அவர் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுவார் போல. அதை எடுத்துக்கிட்டு தந்தி டிவியெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் என்ன பண்றாங்க அப்படின்னா அமீருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு அப்படின்னு சொல்லிட்டு அதை பதிவிட்டு இருக்காங்க, அதை ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ விஷயம் என்ன தெரியுமா? ஜாஃபர் சாதிக்கு போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருக்கார் பார்த்தீங்களா? அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா சென்னை நீதிமன்றத்தில் ஜாஃபர் சாதிக் தொடர்பான கேஸ் குறித்து அவங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போதைப் பொருள்களை கடத்தி அதில் கிடைத்த அந்த பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை பணத்தை இந்த ஜாஃபர் சாதிக்கு யார் யாருடைய பேங்க் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தெரிவிச்சிருக்காங்க. ஜாஃபர் சாதிக்கு தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய வங்கி கணக்கு, இயக்குனர் அமீர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணத்தை போதைப் பொருளை கடத்தி அதன் மூலமாக சம்பாதித்த பணத்தை இவங்க அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இது டைரக்டர் அமீருக்கு ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஹிந்தி மொழியை திணிக்க பார்க்குறாங்க, மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்க பார்த்தீங்களா? எந்த மொழியையும் திணிக்க பார்க்கல, அது வேற விஷயம். ஆனா இது குறித்து அமீர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி இன்னொரு ஒரு போராட்டம் வெடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பதிவு போட்டிருக்காரு, ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க, ஜாஃபர் சாதிக்கு போதைப் பொருளை கடத்தி அவர் சம்பாதிச்ச பணத்தை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணியிருக்காராமே அப்படின்னு அமலாக்கத்துறை இடி சொல்றாங்க. இதை பத்தி ஏதாவது ஸ்டேட்டஸ் போடுங்க, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு முதல்ல சொல்லுங்க அப்படின்னு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. இது பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் ஒரு பரபரப்பான ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. அப்படி ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்து போனாங்க பாத்தீங்களா? அந்த அக்யூஸ்டு கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இத்தனை பேர் சாவுக்கு காரணமாக இருந்தவர்களை காவல்துறை கைது பண்றாங்க. கண்ணுக்குட்டி, தாமோதரன் அப்படிங்கிற நபர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. இது முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இப்ப அவங்களுக்கு அந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் கேஸ்ல கைது செய்யப்பட்டவங்களுக்கு சமீபத்தில் ஜாமீன் கிடைச்சு அவங்க ஜாமீன்ல வெளியே வந்து மறுபடியும் கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை விற்பனை செஞ்சதுல தங்கராசு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பலியாயிருக்காரு. அறுபது பேருக்கு மேல இறப்புக்கு காரணமாக இருந்த நபர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சி மறுபடியும் வெளியே வந்து மறுபடியும் கள்ளச்சாராயம் காய்ச்சி இன்னொரு ஒரு ஆள் வந்து இறந்து போயிருக்காரு. என்னங்க நடக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. அண்ணாமலை அவர்களுடைய பதிவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்திற்கு அறுபத்தி ஆறு உயிர்களை பலி கொண்ட கள்ளச்சாராய வியாபாரிகள் ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சி தங்கராசு என்பவரை பலியிட்டிருக்கிறார்கள். ஜாமீனில் வெளிவந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை கூட கண்காணிக்காமல் மாவட்ட காவல்துறை செயல்படுகிறது என்பது ஒட்டுமொத்த தமிழக காவல்துறைக்கே கரும்புள்ளி. தனது துறையின் அடிப்படை பணிகளை கூட கவனிக்காத வண்ணம் அந்த துருப்பிடித்த இரும்பு கரத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின்? மீண்டும் அதே பகுதியில் அதே கள்ளச்சாராய வியாபாரிகளால் ஒரு உயிர் போயிருக்கிறதே, இதற்கு யார் பொறுப்பு?
அறுபத்தி ஆறு உயிர்களை கொன்று ஜாமீனில் வெளிவந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் மீண்டும் துணிச்சலாக கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள் என்றால் அது காவல்துறைக்கே தெரியாமல் நடக்கிறது என்பதை எப்படி நம்ப முடியும்? காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதா அல்லது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று தடுக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. கள்ளச்சாராய விற்பனையில் கிடைக்கும் பணத்தில் யார் யாருக்கெல்லாம் பங்கு செல்கிறது? ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. இனியும் இல்லாத காரணங்களின் பின்னால் முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கம் போல ஒளிந்து கொள்ளாமல் தைரியமாக வந்து விளக்கமளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவிட்டிருக்காரு. இதெல்லாம் தமிழ்நாடு அரசியல்ல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.